ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி ரஷ்ய நாட்டில் நடைபெற்ற ஒரு மகத்தான புரட்சியை உலகம் முழுவதும் கொண்டாடுகிற தினத்தை ஒட்டி இன்றைக்கு நாமும் இந்தியாவிலே மகத்தான விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்படி என்ன சோவியத்து புரட்சி சாதித்து விட்டது என்று பல பேர் கேட்கலாம். உலக வரலாற்றில் ஒரு முத்தாய்ப்பான புரட்சியாக அந்த புரட்சி என்பது அமைந்தது. உலக வரலாற்று பயணத்தை தலைகீழாக மாற்றி போட்டது அந்த புரட்சி என்று சொன்னால் அது மிகையல்ல. சோவியத் நாட்டிலே எப்படிப்பட்ட சாதனைகளை படைத்தார்கள் என்பதை விட உலக நாடுகள் மத்தியிலே சோவியத்து புரட்சி எந்த மகத்தான சாதனையை படைத்தது என்பது மிக முக்கியமான ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த புரட்சி நடைபெற்றதுதான் உலகம் முழுவதும் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நடத்தக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக அமைந்தது. அப்போதெல்லாம் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடக்கூடிய மக்கள் தாங்கள் வெற்றி பெற முடியும் என்று அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆட்சியிலே இருக்கிற இந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராடி நம்மாலே வெற்றி பெற முடியுமா, நாம் சுதந்திரத்தை பெற முடியுமா என்கிற நம்பிக்கை கூட அவர்களுக்கு இல்லை. ஏனென்றால் உலகத்திலே அப்படி வெற்றி பெற்ற வரலாறு அதற்கு முன்னாலே குறிப்பிடத்தக்க அளவுக்கு இல்லை. எனவே ஏகாதிபத்திய நாடுகளிலே போராடக்கூடிய இந்தியா உள்ளிட்ட ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில், இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் நடைபெறுகிற அந்த ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடுகிற மக்களுக்கு ஒரு நம்பிக்கை அளித்த போராட்ட புரட்சி தான் சோவியத்து புரட்சி. ஆனால்தான் எங்கோ ஒரு கடைகோடி கிராமத்திலே இருந்த மகாகவி பாரதி ஆகா என்று எழுந்தது பார் யுக புரட்சி என்று பாடுகிற அளவுக்கு அவனை உற்சாகப்படுத்தியது என்று சொன்னால், நாம் போராடினால் ஒரு ஆட்சி முறையை மாற்ற முடியும், ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிறவர்களை தூக்கி அடிக்க முடியும், விடுதலை பெற முடியும், வெற்றி பெற முடியும் என்கிற நம்பிக்கையை உலகத்திலே ஏற்படுத்திய ஒரு மகத்தான புரட்சி தான் அந்த புரட்சி. அந்த புரட்சியை ஒட்டி தான் உலகம் முழுவதும் இருக்கிற நாடுகளிலே விடுதலை போராட்டம் மிக வீறு கொண்டு எழுந்த காலத்தை பார்க்கிறோம். அதே போல உலகம் முழுவதும் விடுதலை போராட்டம் மட்டுமல்ல, முதலாளித்துவ சமூகத்திலிருந்து விடுதலை விடு இறுதி விடுதலை பெறுகிற சோசலிச புரட்சியை நடத்துவதற்கான கம்யூனிஸ்டுகள் உலகத்திலே இருக்கிற பல நாடுகளிலே உருவான காலமும் அந்த காலம்தான். இந்தியாவிலே இருக்கிற விடுதலை போராட்டத்திலே ஈடுபட்ட பல பேர் தாங்கள் இந்த நாடு விடுதலை அடைந்தால் மட்டும் பத்தாது, சுரண்டிலிருந்து விடு விடுதலை அடைவதற்கான ஒரு மாற்று கொள்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று சிந்தித்த போது அவர்களுக்கு சோவியத்து புரட்சி ஒரு உந்து சக்தியாக இருந்ததுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது தாஸ்கன் நகரிலே உருவாக்கப்பட்டது. அதே போலதான் சீன கம்யூனிஸ்ட் கட்சியும் அதே காலத்திலே தான் உருவாக்கப்பட்டது. உலகத்திலே இருக்கிற பல நாடுகளிலே கம்யூனிஸ்டுகள் ஒன்று திரண்டு ஒரு கட்சி என்கிற அமைப்பை உருவாக்கி நாமும் சோசலிசத்தை அடைய முடியும் என்கிற நம்பிக்கையோடு தங்களுடைய பயணத்தை தொடங்குவதற்கு அந்த புரட்சி ஒரு உந்து சக்தியாக, ஒரு மிகப்பெரிய ஆதரவாக அமைந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அது மட்டுமல்ல, இரண்டாவது உலக யுத்தத்தில் உலகத்தையே கூறு போட்டு என்னுடைய துப்பாக்கியின் கீழ் உலகத்தையே நான் ஆளப்போகிறேன் என்று கொக்கரித்தவன் ஹிட்லர். உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் அவனிடத்தில் சரணடைந்து விட்டார்கள். பல நாடுகள் அவனை எதிர்த்து போரிடுவதற்கு தயக்கம் காட்டினார்கள். சோவியத் நாடு அன்றைக்கு அந்த சர்வாதிகாரத்தை, பாசிசத்தை எதிர்த்து ஒரு மகத்தான போராட்டத்தை நடத்தினார்கள். ஏறக்குறைய இரண்டரை ஆண்டு காலம் அந்த போராட்டம் நடைபெற்றது. இரண்டு கோடிக்கு அதிகமான மக்கள் அந்த போரிலே தங்களுடைய இன்னுயிரை ஈந்தார்கள். இறுதியாக உலகத்தையே ஆட்டி படைத்த அந்த ஜெர்மன் இராணுவத்தை விரட்டி அடித்து உலக வரலாற்றில் பாசிச சக்தியை அடித்து நொறுக்கி வீழ்த்திய மகத்தான வெற்றியை பெற்றது சோவியத் இராணுவமும் சோவியத் மக்களும். ஒருவேளை சோவியத் நாடு அப்படிப்பட்ட அந்த பொருள் அந்த மகத்தான வெற்றியை பெறாமல் இருந்திருந்தால் உலகமே ஒரு சர்வாதிகாரிகளுடைய ஆட்சியின் கீழே வந்திருக்கும். பாசிசம் கொடிகட்டி பறந்திருக்கும். அடிப்படை ஜனநாயக உரிமைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டிருக்கும். பேச்சுரிமை, எழுத்துரிமை என்பதெல்லாம் கேட்பதற்கு கூட நாதியற்ற நிலைமை இருக்கும். எனவே உலகம் இன்றைக்கு ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக்கிறது, ஒரு ஜனநாயக அமைப்பு இந்த உலகத்திலே தழைத்தோங்குகிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்ட மகத்தான தலை மகத்தான மக்கள்தான் சோவியத் நாடும் சோவியத் கம்யூனிஸ்ட் கட்சியும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே போல இரண்டாவது உலகத்துக்கு பிறகு அதிகாரத்தை கைப்பற்றி கொண்ட அமெரிக்க ஏகாதிபத்தியம் உலகத்தை ஆட்டி படைக்க நினைத்த போதெல்லாம் அந்த அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு சிம்ம சொப்பனமாக மூன்றாவது உலக நாடுகளுக்கு, இந்தியா போன்ற இப்படிப்பட்ட நாடுகளுக்கு ஒரு பக்க பலமாக, உற்ற துணையாக, ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கிற ஏகாதிபத்தியத்திற்கு நீங்கள் அடிமையாக வேண்டாம், அவர்களுக்கு நீங்கள் பணிய வேண்டாம், உங்களுக்கு பக்கபலமாக எங்கள் நாடு இருக்கிறது என்று பகிரங்கமாக அறிவித்து இந்த நாடுகளுக்கு எண்ணற்ற உதவிகளை செய்தார்கள். பங்களாதேஷ் விடுதலையின் போது இந்திய நாட்டை மிரட்டுகிற முறையில் அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஏழாவது கப்பற்படை டைகோகர்சியா தவறி தீவிலே கொண்டு வந்து நிறுத்திய போது இந்திய நாடு நடுங்கி போயிற்று. அமெரிக்கா நம் மீது யுத்தம் தொடுத்தால் நம்மாலே தாக்கு பிடிக்க முடியுமா என்று நடுங்கி போனது. அப்படிப்பட்ட நேரத்திலே சோவியத் நாடு இராணுவம் அறிவித்தது, இந்தியாவின் மீது உங்களுடைய கப்பல் படை தாக்குதல் தொடுக்குமேயானால் உங்கள் கப்பல் படையின் மீது எங்கள் இராணுவம் தாக்குதலை தொடுக்கும் என்று அறிவித்து வந்த இராணுவத்தை திருப்பி அனுப்பக்கூடிய அப்படிப்பட்ட மகத்தான காரியத்திற்கு பின்பலமாக சேர்ந்ததுதான் சோவியத் நாடு, ரஷ்ய நாடு என்பதை நாம் பெருமையோடு நினைவு கூற விரும்புகிறோம். இப்படி ஆசிய ஆப்பிரிக்க கண்ட நாடுகளிலே மூன்றாவது உலக நாடுகளுக்கு எப்படிப்பட்ட உதவிகள், எண்ணற்ற உதவிகள். இன்றைக்கு இந்த நெய்வேலியில் இருக்கக்கூடிய நம்முடைய அனல் மின் நிலையம் இருக்கிறது, என்எல்சி அனல் மின் நிலையம், ஒரு பைசா கூட அதற்கு இந்திய நாடு மூலதனமிடவில்லை. ஒட்டுமொத்தமாக சோவியத் விஞ்ஞானிகளை, சோவியத் பொறியாளர்களை வந்து நெய்வேலியிலே தங்கி அந்த அந்த மின்நிலை மின்சார அனல் மின் நிலையத்தை கட்டமைத்து அதனுடைய கட்டமைப்பை முடித்து அதனுடைய திறப்பு விழா சாவியை நம்முடைய ஆட்சி அதிகாரத்திலே ஒப்படைத்து விட்டு சென்றார்கள். அவர்கள் இல்லை என்றால் நெய்வேலி அனல் நிலையம் வந்திருக்காது. இன்னும் சொல்ல போனால் அங்கே இருக்கிற அந்த பழுப்பு நிலக்கரி இது மின்சாரத்தை தயாரிக்க பயன்படாது என்று பல நாட்டு விஞ்ஞானிகள் சொல்லிவிட்டார்கள், பல நாட்டு ஆய்வாளர்கள் சொல்லிவிட்டார்கள். தோழர் பி ராமமூர்த்தி தான் அதை கிழக்கு ஜெர்மானிக்கு எடுத்து சென்று, சோவியத் நாட்டுக்கு எடுத்து சென்று இந்த நிலக்கரியை வைத்து மின்சாரம் தயாரிக்க முடியும், அனல் உற்பத்தி அந்த தீயை அனலை உற்பத்தி செய்து அதிலிருந்து மின்சாரத்தை தயாரிக்க முடியுமா என்று கேட்டபோது அவர்கள் தாராளமாக செய்யலாம், அதற்கான எரிசக்தி இதற்குள்ளே இருக்கிறது என்று சொன்னது மட்டுமல்ல, அவர்களே வந்து அந்த சுரங்கத்தை அமைத்து அந்த பிரம்மாண்டமான தொழிற்சாலையை நமக்கு கட்டி தந்தார்கள். இன்றைக்கு பக்ரானங்கல் என்பது உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய பாசன திட்டம். அந்த பக்ரானங்கல் இணை இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற ஹரியானா, பஞ்சாப் இல்லை. பசுமை நிறைந்திருக்கிற அந்த பஞ்சசீல நீதிகள் நதிகள் ஓடுகிற அந்த பக்ரானங்கல் நதி அணையை கட்டி தந்திருக்கிற மகத்தான காரியத்தை செய்ததுதான் சோவியத் ரஷ்யா. இப்படி மூன்றாவது உலக நாடுகள் பொருளாதாரத்தில் தக்க தத்தளிக்கிற போது அதிகமான மூலதனத்தை போட்டு பெரிய நிறுவனங்களை, பெரிய கட்டமைப்புகளை உருவாக்க வசதி இல்லாத போது அவர்களுக்கெல்லாம் நிதி உதவி அளித்து, அவர்களுக்கு விஞ்ஞான ரீதியான உதவி அளித்து, பொறியாளர்களை அனுப்பி அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டமைக்கிற அந்த மகத்தான உதவிகளை செய்திருக்கிற நாடு சோவியத் நாடு என்கிற பெருமையை நாம் பார்க்க வேண்டும். ஆகவே ஏதோ சோவியத் நாட்டிலே புரட்சி நடந்துவிட்டது, அதையே நாம் கொண்டாடுகிறோம் என்று கேட்டால் இப்படி உலகத்தை அந்த பட்டியலை சொல்லிக்கொண்டே போக முடியும். மூன்றாவது நாடுகளுக்கு என்னெல்லாம் செய்தார்கள், அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து எப்படியெல்லாம் அவர்கள் போர் பரணி பாடினார்கள் என்பதை நான் நீண்ட நேரம் விளக்கிக் கொண்டே போக முடியும். அமெரிக்க இன்றைக்கு உலகம் சோவியத் நாடு சோசலிச நாடாக திகழ்கிற வரை உலகம் திகழ்ந்திருக்கிற அப்படிப்பட்ட நிலைமை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு மிக முக்கியமான வழியை வகுத்தவர்கள் சோவியத் நாட்டு சோவியத் நாடும் அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி. அது மட்டுமல்ல, அந்த உள்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு எண்ணற்ற சாதனைகள், அதையெல்லாம் விளக்கி நாம் பேசிக்கொண்டே இருக்க முடியும். தந்தை பெரியாரே சொன்னார், இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை நான் கனவிலே கூட காண முடியவில்லை, இப்படி ஒரு சமூகம் இந்தியாவிலே உலகத்திலே இருக்கிறதா என்பதை என்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை என்றெல்லாம் தந்தை பெரியாரே சொன்னார். என்னை இங்கேயே குடியமர்த்தி விடுங்கள், நான் இங்கேயே இருந்து விடுகிறேன் என்று கூட கேட்டார். ஆனால் அந்த அதிகாரிகள், இந்த சமூகத்தை நீங்கள் பாராட்டியதற்கு மகிழ்ச்சி, ஆனால் இதே போன்ற சமூகத்தை உங்கள் நாட்டிலே அமையுங்கள், அதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி என்று சொல்லி அவரை அனுப்பி வைத்தார்கள். நேரு சுந்தரவடிவேலு, சென்னை பல்கலைக்கழகத்தோட துணைவராக இருந்த நேரு சுந்தரவடிவேலு தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றில் எழுதியிருக்கிறார். இப்படி சோவியத் நாட்டிலே மனிதர்கள் வாழ முடியுமா என்று நம்மாலே கற்பனை செய்ய முடியாது. இந்தியாவிலே பிறந்திருக்கிற நாம் அப்படி ஒரு சமூகத்தை எண்ணுவது பார்ப்பதே கடினம் என்று நேரு சுந்தரவடிவேலு அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி உலகத்திலே கம்யூனிஸ்டுகள் மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கிற ஜனநாயகவாதிகள், நல்லெண்ணம் கொண்டிருக்கிற முற்போக்குவாதிகளாலே பாராட்டப்படுகிற சமூகமாகவும் அந்த சமூகம்தான் இருந்தது. ஆனால் உலகத்திலே முதல் முதலிலே புரட்சி செய்து வெற்றி பெற்ற சோவியத் யூனியன் மகத்தான இந்த சாதனையை படைத்தது என்று சொன்னால், அந்த சாதனை மிகுந்த சோவியத் யூனியனை வீழ்த்த வேண்டும், அதை எப்படியாவது சீர்குலைத்து விட வேண்டும், அது சின்ன பின்ன பண்ணிவிட்டு விட வேண்டும் என்று அமெரிக்க சோ சோவியத் யூனியனிலே பின்னடைவு ஏற்பட்டு விட்டது, சோசியலிசம் வீழ்ந்து விட்டது. பல கிழக்கு ஐரோப்பிய நாடுகளிலே கூட பல நாடுகள் பின்னடைவை சந்தித்தது என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதை பற்றி ஆய்வு செய்கிற போது உலகத்திலே இருக்கிற பல கட்சிகள் தடுமாறினார்கள். இது எப்படி புரிந்து கொள்வது, இது எப்படி நாம் அணுகுவது, இதற்கு எப்படி விடை சொல்வது என்று கேட்டபோதுதான் நம்முடைய அகில இந்திய மாநாடு சென்னையிலே நடைபெற்ற போது அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திலே நாம் சொல்லோம், சோவியத் நாட்டில் ஏற்பட்டிருப்பது ஒரு பின்னடைவு, சோசலிசத்துக்கு ஒரு பின்னடைவே தவிர சோசலிசத்துக்கு ஏற்பட்ட தோல்வி அல்ல என்பதை பகிரங்கமாக அறிவித்த கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மாநாடு. அதற்கு பிறகுதான் உலகத்திலே இருக்கிற பல நாடுகள் அதை அந்த கோஷத்திலே ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை? சோவியத் யூனியன் இல்லை. இன்றைக்கு சோசலிச நாடு, சோசலிச முகாம் வலுவாக இல்லை. சோசலிசமே இல்லை என்று சொல்ல முடியாது. சோசலிச முகாம் வலுவாக இல்லை. ஆனால் இன்றைக்கு உலகம் எப்படி இருக்கிறது? ஒருவேளை சோவியத் யூனியன் பலமாக இருந்தால் ட்ரம்ப் இன்றைக்கு இந்த ஆட்டம் போட முடியுமா? இப்படி உலக நாடுகளை மிரட்ட முடியுமா? பிரிட்டன், பிரான்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற வல்லரசுகளே இன்றைக்கு ட்ரம்புக்கு அடிபணியக்கூடிய அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவிலே இருக்கிற பிரதமர் இன்றைக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்போடு என்னுடைய நெருங்கிய நண்பர் என்று கொண்டாடி கொண்டு அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு நம்முடைய ஆட்டு நாட்டை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிற சாசனத்தை எழுதி கொண்டிருக்கிறார். சோவியத் நாடு இருந்தால் இந்தியாவை இப்படி மிரட்ட முடியுமா? பல மூன்றாவது உலக நாடுகளை மிரட்ட முடியுமா? நாங்கள் உங்க நாட்டுக்கு வரி கொடுப்போம் என்று, வரியை உயர்த்துவோம் என்று மிரட்டி நம்மை பணிய வைக்க முடியுமா என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு மாற்று சக்தியாக இருக்கிற சோவியத் யூனியன் இல்லாத சூழ்நிலையில் இந்த மிரட்டலுக்கு பணிய வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்படுகிறது. எனவே சோவியத் நாட்டிலே புரட்சி பின்னடைவு ஏற்பட்டது என்பது சோ சோச அந்த நாட்டு மக்களுக்கு ஏற்பட்ட இழப்பு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற போராடுகிற உலகம் முழுவதும் இருக்கிற மூன்றாவது நாடு மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கிற இழப்பு என்பதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். ஒவ்வொன்றுக்கும் ஐஎம்எஃப்ஐ கை நீட்டி கையேந்த வேண்டியிருக்கிறது, உலக வங்கியை கையேந்த வேண்டியிருக்கிறது. உதவிக்கு வேற எந்த நாடும் இல்லை, நாங்கள் சொல்லுகிற நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு கடன் என்று சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட நிலைமை எப்போது வந்தது? சோவியத் யூனியன் வீழ்ச்சிக்கு பிறகுதான் இதெல்லாம் இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைமை உருவாகி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். எனவே இருந்தாலும் இன்றைக்கு ஏகாதிபத்திய நாடுகள் முதலாளித்துவம் தானே சாஸ்வதமானது, அதுதானே நீடித்தது, நிலைத்தது. அந்த நாடுகளிலே என்ன நிலைமை என்பதை நிறைய நம்ம பேசிக்கொண்டே போக முடியும். இன்றைக்கு உலகத்திலேயே அதிகமான கடன் வாங்கியிருக்கிற நாடு அமெரிக்கா என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள்.
ஒரு நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான உற்பத்தி, தேசிய உற்பத்தியை விட நூத்தி இருபது சதமானம் அமெரிக்க ஏகாதிபத்தியம் கடன் வாங்கியிருக்கிறது. இன்றைக்கு அமெரிக்க குடியரசுத் தலைவர் இன்றைக்கு வரியை உயர்த்துவேன் என்று கட்டாயம் மிரட்டுகிறாரே, எதற்காக? இன்றைக்கு அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் தள்ளாடி கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் இன்றைக்கு அவர்கள் மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அமெரிக்காவிலே வறுமை கொடுமையாக இருக்கிறது. அமெரிக்காவிலே வேலையின்மை மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு உலக நாடுகள் எந்த நாடுகள் எடுத்து பாருங்கள், பிரான்ஸாக இருக்கட்டும், பிரிட்டனாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், முதலாளித்துவ நாட் கொள்கையை கொண்டிருக்கிற எந்த ஒரு நாட்டிலாவது அடிப்படையான மக்கள் பிரச்சனை தீர்ந்திருக்கிறதா? இந்தியா உள்பட. இந்தியாவுடைய நிலைமையை நான் விளக்கி பேச வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் நன்றாக தெரியும். இந்த நாடு எவ்வளவு மோசமான நிலைமைக்கு போய் கொண்டிருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சோவியத் யூனியன் வீழ்ந்த பிறகும் இன்றைக்கும் சோசலிச நாடுகள் கம்பீரமாகத்தான் திகழ்கிறது. உலகத்திலே இன்றைக்கு கம்பீரமான பொருளாதார கட்டமைப்போடு நிமிர்ந்து நிற்கிற ஒரு நாடாக சீன நாடு இன்றைக்கு மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா மிரட்டினால் அமெரிக்காவை மிரட்டுகிற அளவுக்கு சக்தி படைத்த நாடாக இன்றைக்கு சீனா திகழ்கிறது. அதனுடைய உற்பத்தி விகிதம் ஐந்து சதமானத்துக்கு மேலே என்கிறார்கள். மற்ற முதலாளித்துவ நாடுகளிலே உற்பத்தி விகிதம், வளர்ச்சி விகிதம் இரண்டரை சதமானம். ஆனால் சீனா ஐந்து சதமானத்திற்கு மேலே வளர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறது. வியட்நாம் ஆறு சதமானத்துக்கு மேலே வளர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறது. அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அடக்குமுறை கொடுமைகளுக்கு உள்ளாகியிருக்கிற கியூபா நாடு இன்றைக்கு தன்னுடைய பொருளாதாரத்தை கட்டமைத்து முன்னேறி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே சோசலிச நாடுகள் தான் இன்றைக்கு மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிற, மனிதனை மனிதனாக வாழ வைக்கிற அப்படிப்பட்ட சமூக அமைப்பை கொண்டிருப்பது சோசலிச நாடுதான் என்பதை மீண்டும் மீண்டும் இந்த உலகம் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறது. எனவேதான் அந்த பாதையில் இன்றைக்கு நடைபெற்ற நியூயார்க் நகரத்துக்கு மேயருக்கு நடைபெற்ற தேர்தலில் இவ்வளவு ஆட்டம் போடுகிற ட்ரம்ப், இது வரைக்கும் அன்றாட செய்தியில் ஒரு அமெரிக்க ஜனாதிபதி இடம்பெறாத நாளே இருக்காது. அதுவும் தலைப்பு செய்தி வேண்டுமென்றே அவர் செய்கிறார். இந்திய இந்திய நாட்டு பிரதமர் முன்னுக்கு வரமாட்டார், இந்திய நாட்டு தலைவர்கள் கூட முன்னுக்கு தலைப்பு செய்தியில் வரமாட்டாங்க. ஆனால் தினம் தினம் தலைப்பு செய்தியிலே வருகிறவர் உலகத்திலே யார் என்றால் ட்ரம்ப் தான். அந்த அளவுக்கு இன்றைக்கு ஆதிக்க வெறியோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற அந்த ட்ரம்ப் நியூயார்க் நடைபெ நகரத்திலே நடைபெற்றிருக்கிற அந்த தேர்தலில், மேயருக்கு நடைபெற்ற தேர்தலில் இன்றைக்கு ஜோரான் மம்தானி என்கிற இந்திய வம்சாவளி ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்திருக்கிறவர் இன்றைக்கு மகத்தான வெற்றி பெற்றிருப்பது ட்ரம்ப் உள்பட ஏகாதிபத்தியவாதிகளை அதிர்ச்சி அடை செய்திருக்கிறது.
தான் ஒரு முற்போக்கு ஜனநாயகவாதி, தான் ஒரு சோசலிச ஜனநாயகவாதி என்று தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டுதான் அவர் இந்த தேர்தலிலே போட்டியிட்டார். அவரை எதிர்த்து ட்ரம்ப் எவ்வளவோ மிரட்டி பார்த்தார். இந்த நியூயார்க் நகரமே சீரழிந்து விடும், அவருடைய பொருளாதாரம் சீர்குலைந்து விடும், இவர் வெற்றி பெற்றால் நியூயார்க் நகரத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்றெல்லாம் மிரட்டி பார்த்தார்கள் அமெரிக்க ட்ரம்ப். ஆனால் அதையெல்லாம் மீறிதான் இன்றைக்கு மக்கள் ஒரு, அவர் இன்னும் கூட சொன்னார், ஒரு கம்யூனிஸ்ட், ஒரு இடதுசாரி. இன்னைக்கு பகிரங்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு யாராவது ஒருத்தர் விசா வேண்டும் என்று சொன்னால் அந்த விசா அப்ளிகேஷனில் இருக்கிற முதல் கேள்வியே அவர் கம்யூனிஸ்டா இல்லையா என்பதுதான். அவர் கம்யூனிஸ்டாக இருந்தால் அவருக்கு விசா உடனடியாக மறுக்கப்படும். அவர் அந்த நாட்டு எல்லைக்குள்ளேயே வர முடியாது. அமெரிக்காவிலே இருக்கிற கம்யூனிஸ்டுகள் என்று சொன்னால் அவரை உடனே வெளியேற்றி விடுவார் என்று அவர் பகிரங்கமாக அறிவிக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் தான் ஒரு ஜனநாயக சோசலிஸ்ட் என்று பிரகடனப்படுத்தியிருக்கிற அவரை இந்த நாட்டு மக்கள் தேர்தலிலே வெற்றியடை செய்கிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட நிலைமை என்பதை நாம் பார்க்க வேண்டும். சமீபத்திலே நடைபெற்ற வெனிசுலா தேர்தலிலேயும் நாம் வெற்றி, இடதுசாரிகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக இன்றைக்கு இல்லாவிட்டாலும் காரல் மார்க்ஸ் சொன்னதைப் போல முதலாளித்துவம் இந்த நாட்டிலே பொது உடைமை சமூகம் உருவாவதை முதலாளித்துவம் தானாகவே அந்த வழிக்கு இட்டு செல்லும். முதலாளித்துவம் தன்னுடைய சவக்குழியை தானே தோண்டிக் கொண்டிருக்கிறது என்றுதான் அவர் சொன்னார். எனவே முதலாளித்துவ நெருக்கடி முற்ற முற்ற அது ஒரு சோசலிச பாதையை நோக்கி தான் இந்த நாடு செல்லும் என்கிற அப்படிப்பட்ட சமூக விஞ்ஞான விதிக்கு இந்த உலகம் நிச்சயமாக பயணிக்க தான் வேண்டியிருக்குது. என்றைக்கு இருந்தாலும் உலகம் ஒரு பொது உடைமை சமூகத்தை நோக்கி, ஒரு சோசலிச சமூகத்தை நோக்கி தான் செல்ல வேண்டும். ஆனால் அதற்கான பயணம் அவ்வளவு எளிதானதாக இல்லை, கடினமானது, கரடுமுரடானது, எதிர்நீச்சலை போடுவதைப் போல மிக சிரமமானது, நெருப்பாற்றை நீஞ்சுகிற அப்படிப்பட்ட கொடுமையானது. ஏனென்றால் முதலாளித்துவம் தனி உடைமையும் இரண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு கொண்டது. சோசலிச சிந்தனை என்பது ஒரு இருநூறு ஆண்டு கால சிந்தனை வரலாறு கொண்டதுதான். எனவே அதனை எதிர்த்து நாம் பயணிக்கிற போது பல்வேறு கடுமைகளை இரண்டாயிரம் ஆண்டு காலம் அனுபவித்த அந்த உரிமைகளை எல்லாம் ஏகாதிபத்தியமோ முதலாளித்துவமோ தானாக விட்டுவிடாது. எனவே அந்த மகத்தான பாதையிலே தான் எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் அதுதான் வெற்றி பெறும் என்பதுதான் உலக வரலாறு நிரூபிக்கப் போகிறது, உலக வரலாறு பார்க்க போகிறது என்பதைத்தான் நான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். அந்த வகையில்தான் இந்தியாவிலும் அந்த பயணத்தை மேற்கொள்ளுகிற பயணத்தை மேற்கொள்ளுகிற இயக்கமாக நம்முடைய இயக்கம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற ஆட்சியில் சாதாரண பேச்சுரிமை, எழுத்துரிமைக்கு கூட இன்றைக்கு ஆபத்து வந்திருக்கிறது.
வாக்கு போடுகிற அடிப்படை உரிமையை கூட தக்க வைப்பார்களா, பாதுகாப்பார்களா என்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு வந்தாச்சு. எஸ்ஐஆர் என்பதன் மூலம் எல்லாருக்கும் வாக்குரிமை என்பதை அவர்கள் உறுதி செய்வார்களா என்பதே ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதாவது பழைய வாக்காளர் பட்டியல் எல்லாவற்றையும் தூக்கி போட்டுவிட்டு ஒரு புதிய வாக்காளர் பட்டியலை இந்த ஆண்டு செய்து, ஏற்கனவே இருக்கிற வாக்காளர் பட்டியலை திருத்துவதல்ல, அந்த பட்டியலையெல்லாம் நிராகரித்து குப்பையில போட்டு தீயில போட்டு எரிச்சிட்டு ஒரு புதிய வாக்காளர் பட்டியலை தீர்மானிக்க போகிற தீர்க்க தயாரிக்க போகிறோம். அதற்கான இந்த கண் நிபந்தனைகள்லாம் போட்டிருக்கிறதை பார்க்கிற போது எவ்வளவு பேருக்கு இவர்கள் வாக்குரிமை கொடுப்பார்கள் என்பதெல்லாம் கூட ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. அதுவும் ஒரு மாதத்திலே இந்த பணி முடிந்து விட வேண்டும். எட்டு கோடி மக்கள் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில், ஆறரை கோடி வாக்காளர் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில் ஒரே மாதத்திலே இந்த வாக்காளர் சீர்திருத்த பணி முடிய வேண்டும் என்று சொன்னால் என்ன விளைவு ஏற்ப? ஆகவே வாக்குரிமையை கூட இவர்கள் விட்டு வைக்க மாட்டார்கள் என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலைமை என்பதை பார்க்கிறோம். ஆகவே தான் அப்படிப்பட்ட பாசிச குணம் கொண்டிருக்கிற பாஜகவை வீழ்த்துவதற்கு மதசார்பற்ற சக்திகளை எல்லாம் இணைத்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நமக்கும் மற்றவர்களுக்கும் அடிப்படையான வேறுபாடுகள் இருக்கிறது. எந்த நவீன தாராளமய கொள்கைகளை எதிர் எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோமோ, எந்த தனியார் மயத்தை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோமோ, எந்த உழைப்பாளி மக்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோமோ, அப்படிப்பட்ட கொள்கைகளை கொண்டவர்களோடு கூட நாம் சேர்ந்து பயணிக்க வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு நெருக்கடியான நிலையில் தான் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது என்பதைத்தான் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே நம்மை பொறுத்தவரையில் இன்றைக்கு ஒரு பக்கம் தொழிலாளி வர்க்கத்தினுடைய உரிமைக்கு போராடுகிற அதே நேரத்தில் எவ்வளவு மோசமான நிலைமை தமிழ்நாட்டிலே எடுத்துக்கொள்ளுங்கள். தூய்மை பணியாளர்கள் கடைகோடியிலே இருக்கிற அவனை நாங்கள் பணி நிரந்தரம் செய்ய மாட்டோம், அந்த தொழிலையெல்லாம் தனியார் மையத்துக்கு ஒப்படைக்கிறோம் என்கிற முயற்சி கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நடந்து கொண்டே இருக்கிறது. சென்னை மாநகரத்திலே பெரும்பகுதி தனியார் மையத்துக்கு போய்விட்டது. தமிழகத்திலே இருக்கிற எல்லா மாநகர் நகராட்சிகளிலேயும் இந்த தூய்மை பணி தனியார் மையத்துக்கு போய்விட்டது. மிச்சம் இருக்கிற கொஞ்சோண்டு கொஞ்ச நெஞ்சம் நிரந்தர பணியாளர்களும் ஓய்வு பெற்ற பிறகு மொத்தமாக அது தனியார் மையத்துக்கு சென்றுவிடும். அப்படியானால் நாட்டைக்கு நாளைக்கு நகரத்தினுடைய சுற்றுப்புற சூழல் சுகாதாரத்துக்கு கூட ஆபத்து ஏற்படுகிற ஆபத்து தான் இன்றைக்கு நிலவுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்றைக்கு எங்கே போனாலும் ஒப்பந்த தொழிலாளி, ஒப்பந்த கூலிக்கு வேலை செய்யக்கூடிய இப்படியான தொழிலாளர் தான் ஆசிரியர்லேருந்து அரசு ஊழியர்களிலிருந்து மருத்துவமனையிலே செவிலியர்கள், அவர்களுக்கு கூட பணி நிரந்தரம் கிடையாது. அதே போல இன்றைக்கு முக்கியமான பல்வேறு துறைகளிலே பணியாற்றுவார் கல்லூரி பேராசிரியர்கள், பள்ளிக்கூட ஆசிரியர்கள் எல்லாருமே இன்றைக்கு பணி நிரந்தரம் இல்லாத ஒப்பந்த அடிப்படையிலே பணி நிரந்தரம் ப பணியமர்த்தக்கூடிய அப்படிப்பட்ட நிலைமை. எனவே நம்ம சாங்சம் தொழிலாளி சங்கம் வைப்பதற்கே போராட வேண்டிய ஒரு நிலைமை. எனவே நம்மை பொறுத்தவரையில் இப்படி தொழிலாளிகள் உரிமை பறிக்கப்படுவதை, அதே போல பட்டியலின மக்களுடைய உரிமை பறிக்கப்படுவதை, இவர்களுக்கான உறுதியான போராட்டத்தை நடத்துகிற இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இன்றைக்கு தமிழகத்திலே பட்டியலின மக்கள் பாதிக்கப்படுகிற போது நான் பெருமையோடு சொல்லிக் கொள்வேன், எத்தனையோ அரசியல் கட்சி இருந்தாலும் முதலிலே அங்கே சென்று களத்திலே இயங்குகிற கள போராளிகளாக திகழ்கிறவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் தானே தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? யாருமே அந்த மக்களை திரும்பி பார்ப்பதில்லை, பேசுவதில்லை. ஒருவேளை அப்படியே திரும்பி பார்த்தாலும் அன்றைக்கு ஒரு பத்திரிகையிலே பேட்டி கொடுப்பதோடு அவருடைய பணி முடிந்து விடுகிறது. ஆனால் அப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீண்ட நெடிய காலம் போராடி வழக்குகளை நடத்தி அவருடைய உரிமைகளை பெற்று பாதிப்பு பாதிப்பை ஏற்படுத்தியவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கிற அந்த நீண்ட நெடிய போராட்டத்தை இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பட்டியலின மக்களுக்கு உண்மையான பாது பாதுகாப்பு. அதே போல பெண்கள் பாதிக்கப்படுகிற போது அன்னைக்கு எல்லாரும் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். ஆனால் கடைசி வரையிலே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக, பாதிக்கப்பட்ட குற்றவா குற்றமிழைத்த அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கிற அந்த இயக்கத்திலே நம்முடைய இயக்கங்கள் தான் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். அதே போல இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் மிகுந்த அச்சத்துக்கு ஆளாகி இருக்கிற மக்களாக இருக்கிறார்கள். ஒருவேளை தமிழ்நாட்டிலும் கேரளத்திலும் தான் அந்த மக்கள் மன நிம்மதியோடு இருக்கிறார்கள். மற்ற மாநிலங்களில் தென்னகத்திலே ஓரளவுக்கு பரவாயில்லை. மற்ற மாநிலங்களில் சிறுபான்மை மக்கள் என்றைக்கு ஆபத்து வருமோ, என்றைக்கு நம்முடைய வீடு தாக்கப்படுமோ, நம்முடைய பெண்களுடைய நம்முடைய பெண்களுடைய பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்படுவோம் என்கிற அச்சம் கலந்த சூழ்நிலையிலே தான் இன்றைக்கு வட மாநிலங்களிலே பல மாநிலங்களில் இருக்கிற அந்த சிறுபான்மை மக்கள் வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட சிறுபான்மை மக்கள் சிறுபான்மை மக்கள் அதே போல பட்டியலினத்து மக்கள், பெண்கள் மற்றும் இன்றைக்கு ஒடுக்கப்பட்டிருக்கிற பொருளாதார சூழலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிற இந்த மக்களுக்கெல்லாம் போராடுகிற இயக்கமாக நம்முடைய இயக்கம்தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே நம்மை பொறுத்தவரையில் பத்திரிகையாளர்களோ வேறு சிலரோ கேட்கிற போது இன்றைக்கு இவ்வளவு இடதுசாரிகளுக்கு மார்க்சிஸ்டுகளுக்கு தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே இடம் இருக்கிறதா என்றெல்லாம் கூட கேட்கலாம். இந்த காலம் சற்று பின்னடைவை சந்தித்த காலமாக கூட இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த பொருளாதார சூழல், ஒடுக்கப்பட்டிருக்கிற உழைப்பாளி மக்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் இடதுசாரிகளுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை அளிக்கும் என்பதுதான் நாம் நம்பிக்கையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கு பத்திரிகையிலே செய்தி வந்திருக்கிறது, டெல்லி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றிருக்கிற அந்த மாணவர் தேர்தலில் இந்திய மாணவர் சங்கம் மகத்தான வெற்றி பெற்றிருக்கிற செய்தி இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்கிறது. பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் இருக்கிற மத்திய பல்கலைக்கழகம், சென்னை ஜேஎன்யூ போல மத்திய பல்கலைக்கழகம் பாண்டிச்சேரியில் இருக்கிறது. அந்த பாண்டிச்சேரியில் நடைபெற்றிருக்கிற அந்த பல்கலைக்கழகத்திலேயும் ஒரு மகத்தான வெற்றியை நம்முடைய இந்திய மாணவர் சங்கம் வெற்றி பெற்றிருக்கிறது. நடைபெற்ற பிரதிநிதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலிலே அறுபத்தி எட்டு இடங்களிலே வெற்றி பெற்று நாளைக்கு நிர்வாகிகள் தேர்தலையும் அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள் என்கிற அப்படிப்பட்ட சூழல் உருவாகி இருக்கிறது சொன்னால், ஏதோ இளைஞர்கள் நம்மிடம் இல்லை, மாணவர்கள் நம்மிடம் இல்லை என்பது அல்ல. இளைஞர்களும் மாணவர்களும் சில நேரங்களிலே வேறு யார் யாருக்கோ பின்னாடி போனாலும் கூட அடிப்படையிலே ஒரு மாற்று கொள்கைக்காக நிச்சயமாக வருவார்கள், வருகிறார்கள் என்பதற்கான எடுத்துக்காட்டாக தான் இந்த நிகழ்ச்சிகள் அமைகிறது. இன்றைக்கு கேரள அரசாங்கம், எத்தனையோ மாநில அரசுகள் இருந்தாலும் கூட கேரள அரசு எப்படி ஒரு மாற்று கொள்கையை கடைபிடிக்கிறது? இதே பிஜேபி அரசாங்கம் தான், இதே மத்திய அரசு தான் கேரளத்தை பழிவாங்குகிறது, பணம் கொடுக்க மறுக்கிறது, எல்லாம் செய்கிறது. ஆனாலும் இந்தியாவிலே ஒரு முதல் மாநிலமாக தீவிர வறுமையிலே இருக்கிறவர்களை மீட்டு தீவிர வறுமை ஒழிப்பை முழு நூறு சதமானம் நிறைவேற்றி இருக்கிற ஒரு மாநிலமாக கேரளம் மாறி இருக்கிறது என்று சொன்னால் எது அடிப்படை? இன்றைக்கு அவர்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு விஷன், ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கான ஒரு விஷன் தொலைநோக்கு திட்டத்தை தயாரித்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தின் மூலம் பல தொழில் பிரதேசங்களை உருவாக்குவது, காரிடார்களை உருவாக்குவது, அதன் மூலம் இன்றைக்கு ஒன்றரை ஒரு ஒன்றரை லட்சம் இளைஞர்களுக்கு நேரடி வேலை வாய்ப்பும் ரெண்டு லட்சம் இளைஞர்களுக்கு மறைமுக வேலை வாய்ப்பையும் கொடுக்கிற அப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் அந்த அரசு நிறைவேற்றுகிறது. இன்றைக்கு அங்கேயும் உழைப்பாளிகள் மற்றவர்கள் இருக்கிறார்கள். அந்த உரிமைகளை நியாயமாக பார்க்கிற, நியாயமாக தீர்வு காணுகிற, அந்த போராடுகிற மக்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கிற அரசாக கேரள அரசு இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் இடதுசாரி மாடல், அதுதான் கம்யூனிச மாடல். அந்த மாடலுக்கு நிகரான ஒரு மாடல் இந்தியாவிலே வேறு எங்கும் இல்லை என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் கேரளம் நமக்கு சாட்டிக் கொண்டிருக்கிறது. தென்முனையில் தென்க தென்கோடியிலே துவங்கி இருக்கிற அந்த இடதுசாரி மாடல் நாளைக்கு நிச்சயமாக படிப்படியாக இந்தியா முழுவதுக்கும் வரும் என்கிற நம்பிக்கையோடு நமது பணிகளை முன்னெடுப்போம் என்று இந்த நேரத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.